இந்த பூமியில இருந்து கொண்டே நாம் பரலோகத்தில் ஒரு அசைவை ஏற்படுத்த முடியுங்க. ஆண்டவரை, அவருடைய நாமத்தை நாம் துதிப்பதின் மூலமாக அவர் பரலோகத்திலே மகிமை அடையிறத, அவர் மகிமைப்படுகிறத நம்ம பார்க்க முடியுங்க. இன்னும் ஆண்டவருக்காக ஒரு மனிதனை நீங்கள் நல்வழிப்படுத்தி அவர் மனம் திருந்த செஞ்சிட்டிங்கன்னா, ஒரு மனுஷன் பாவத்திலிருந்து மனம் திரும்பும்போது முழு பரலோகமும் தேவதூதர்களோடு சேர்ந்து மகிழ்ச்சி அடையும் என்று ஆண்டவர் சொல்கிறாருங்க. முழு பரலோகத்தை சந்தோஷத்தில் ஆழ்த்த தேவன் உங்கள் கரத்தில் அவர் வாய்ப்பை கொடுத்துருக்கிறாருங்க. பரலோகத்தின் திறவுகோள்களை உனது கையில் கொடுக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்கிறாருங்க. இந்த பூமியில் நீங்கள் எதையெல்லாம் கட்டுகிறீர்களோ அதை பரலோகத்தில் நீங்கள் ஆண்டவர் கட்டுறாருங்க உங்களுக்காக. பூமியில் எதையெல்லாம் கட்டவிழ்ப்பீர்களோ அதை பரலோகத்திலே உங்களுக்கு கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும்னு ஆண்டவர் சொல்கிறாருங்க. நீங்கள் பூமியில் ஆண்டவருக்காக என்னென்ன பாடுகளை துன்பங்களை சகித்து கொண்டு வாழ்கிறீங்களோ அதை பலனை எல்லாம் ஆண்டவர் பல மடங்காக அவர் பரலோகத்தில் வச்சுருக்காருங்க. உங்களுக்கு இங்கே இருந்து கொண்டே பரலோகத்தில் அசைவு உண்டாக்க ஆண்டவர் இவ்வளோ பெரிய வாய்ப்பை கொடுத்துருக்காருங்க. அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்வீர்களா?